வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் மூன்று விடயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். முதலாவது விடயமாக, இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பில் இப்பொழுது ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன விடயமாக இருக்க போகிறது என்பது தொடர்பாகவும், சம்பூர் பகுதியிலே ஒரு புதைகுழியா செம்மணி போன்று சம்மூரிலும் இப்பொழுது புதைகுழி இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக பார்க்கலாம். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசத்திலே போலீசாரினால் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்துக்காக இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பவை தொடர்பாக பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். என்னவென்று சொன்னால், ஈஸ்டர் குண்டுவெடிப்பு கடந்த ஒரு சில மாதங்களாக மிகவும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பிலே என்ன நடைபெற்றது, இதில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இப்பொழுது இறுதி கட்டத்தை அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும் மனித அவலத்தை ஏற்படுத்திய பல்வேறுபட்ட வெளிநாட்டவர்களையும் கொலை செய்த கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு கொண்டு வைத்த இந்த குண்டுத்தாரிகளின் மிக முக்கியமான கட்டம் இப்பொழுது நெருக்கத்துக்கு வந்திருக்கிறது. இதை பிள்ளையான் செய்தார் என்று ஒரு தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, பிள்ளையானுக்கு தெரிந்திருக்கிறது என்று ஒரு தரப்பு தெரிவித்திருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே அப்பொழுது அரச புலனாய்வு பிரிவு பணிப்பாளராக இருந்த நலிந்த இப்பொழுது பதவி இறக்கம் செய்யப்பட்டு பதவி பறிக்கப்பட்டு இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் திகதி இவருக்கு தெரிந்திருக்கிறது இப்படி ஒரு தாக்குதல் இடம்பெறப் போகிறது, சஹரான் குழுவினரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட போகிறது என்பது போலீஸ் பணிப்பாளருக்கு தெரிந்திருக்கிறது, போலீஸ் புலனாய்வு பணிப்பாளருக்கு தெரிந்திருக்கிறது. அப்படி வந்த அந்த புலனாய்வு அறிக்கை இவர் ஏன் இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை? அதன் பிற்பாடு பதினாறு பதினேழாம் திகதிகளிலே சஹரான் குழுவினர் அந்த ஹோட்டல் பகுதிகளுக்கு வந்து, ஆலய பகுதிகளுக்கு வந்து அதையெல்லாம் நோட்டம் விட்டு உளவு பார்த்திருக்கிறார்கள். போலீசாருக்கு கிடைத்த உளவு தகவலின் அடிப்படையில் அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுத்திருப்பார்களே, ஆனால் அது தவிர்க்கப்பட்டிருக்கும். ஆனால் இவர் என்ன செய்தார் என்று சொன்னால், தனது அந்த காலத்திலே இவர் கிடைத்த தகவலை வைத்துக்கொண்டு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காது தனது விடுமுறையிலே சென்றிருக்கிறார். இவர் விடுமுறையில் சென்று திரும்பி வருவதற்கிடையில் இங்கே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்று பல்வேறுபட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே இவர் மீது இப்பொழுது ஒரு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட விசாரணைகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் கூட நல்லாட்சி முறியடிக்கப்பட்டு கோத்தபாய ராஜபக்ச பதவிக்கு வந்த பிற்பாடு இவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. ஏன் இந்த பதவி உயர்வு இவருக்கு வழங்கப்பட்டது என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அதன் பிற்பாடு இப்பொழுது இந்த தகவல்கள் பெறப்பட்டு ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை அல்லது உங்களை நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று பின்புலத்திலிருந்து யாராவது உங்களை சொன்னார்களா என்பது தொடர்பாக இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற ஆனந்த விஜயபால, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பாராளுமன்றத்திலே இந்த பிள்ளையான் தொடர்பான தகவல்களை வெளியிட்டவர். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களை வெளியிட்ட அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையான் பல்வேறுபட்ட தகவல்களை தெரிவித்திருக்கிறார். எனவே பிள்ளையானுக்கு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக தகவல்கள் தெரிந்திருக்கின்றன. இந்த குண்டு தாக்குதல் இடம்பெறப் போகின்றது என்பது பிள்ளையானுக்கு தெரியாது என்று பிள்ளையான் தெரிவித்திருந்தார். ஆனால் விசாரணையில் பிள்ளையான் தெரிவித்திருக்கிறார், தனக்கு அது தெரியும் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் அசாத் மௌலானா தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையிலும் இப்பொழுது விசாரணைகள் பல இடம்பெற்றிருக்கின்றன. சட்ட சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப அசாத் மௌலானா உட்பட பலர் இலங்கைக்கு அழைத்து வரப் போகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அசாத் மௌலானா மட்டும் வெளியால் இல்லை, இது தொடர்பாக விவரம் தெரிந்த பலர் இப்பொழுது வெளியே இருக்கிறார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட பலர் இப்பொழுது வெளியே இருக்கிறார்கள் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அசாத் மௌலானா உட்பட பலர் சர்வதேச விதிமுறைக்கு அமைய அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட இருக்கிறார்கள் என்று இந்த பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற அதே வேளையில் பிள்ளையான் தொடர்பான தகவல்கள் இப்பொழுது நீதிமன்றத்துக்கு நகர்த்துவதற்குரிய செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்ற அடிப்படையில் இப்பொழுது முற்றுமுழுதாக விசாரணைகள் முடிந்துவிட்டன என்றே பொருள்பட தோன்றுகின்றது. அப்படியானால் இறுதியாக கைது செய்யப்பட்ட இனிய பாரதியிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களையும் வைத்துக்கொண்டு, பிள்ளையானிடம் இருந்த தகவல்களை வைத்துக்கொண்டு, பிள்ளையானோடு சம்பந்தப்பட்டவர்கள் தெரிவித்த கருத்துக்களை வைத்துக்கொண்டு, அரச புலனாய்வு பிரிவிடம் இருக்கின்ற தகவல்களையும் ஒன்று திரட்டி இப்பொழுது ஒரு பெரும் விசாரணை அறிக்கை தயாரிக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு அது பாரப்படுத்தப்பட இருக்கிறது. நீதிமன்றத்துக்கு இது பாரப்படுத்தப்படுமாக இருந்தால் பிள்ளையான் ஆயுள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வரும் என்றே ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னரும் இரண்டு அரச முன்னாள் அமைச்சர்கள் இப்பொழுது சிறையிலே இருக்கிறார்கள். அப்படியான ஒரு செயற்பாடு சாதாரணமாக லஞ்சம் பெற்றவர்களுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் பல்வேறுபட்ட உயிர்களை கொன்று ஒரு தாக்குதலை மேற்கொண்டு அதை வழிநடத்தி அவற்றின் மூலம் ஒரு அரசை அரசாங்கத்தை மாற்றி அமைத்து ஒரு தேர்தலை நடத்தி அதிலே வெற்றி பெற்று அதிலே குளிர்காய்ந்தவர்களுக்கு எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றன என்பது இன்னும் சில நாட்களில் தெரிய வரும் என்பது போன்று இந்த அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். எனவே இதிலே பல்வேறுபட்ட விடயங்கள் அடங்கியிருக்கின்றன. எனவே இந்த விடயங்கள் நீதிமன்றத்துக்கு வருகின்ற வேளையில் நீதி சேவை ஆணைக்குழு தனது சேவையை மிக மிக விரைவாக விரைவுபடுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சாணிய அபயசேகர் சாணிய அபயசேகர வீட்டுக்கே செல்வதில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தனது அலுவலகத்திலே அமர்ந்திருந்து இதற்கான விசாரணைகளை துரிதகதியிலே மேற்கொண்டு வருகின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெரும் தாக்குதலை மேற்கொண்டு விட்டு அதற்கு பல்வேறுபட்ட கோடிகள் பரிமாறப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு பெரும் தாக்குதலை மேற்கொண்டு விட்டு அதை ஒரு இனத்தின் மீது போட்டுவிட்டு அந்த இனம் இன்று வரைக்கும் அந்த பழியை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த முஸ்லிம் சகோதரர்கள் பல்வேறுபட்ட இன்னல்களை அதன் பிற்பாடு எதிர்கொண்டார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கும்பல் மேற்கொண்ட ஒரு தாக்குதல் ஒரு இனத்தையே கருவறுக்கின்ற வரைக்கும் சென்றிருக்கிறது. அந்த இனம் சொல்லனா பழியை சுமந்தவர்களாக இருக்கிறது. அதாவது வந்து ஒரு முஸ்லிம் இனத்தவர்கள் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்திலே தாக்குதல்களை மேற்கொள்கிறார்கள் என்று ஒரு நாடகம் ஆடப்பட்டு இரு சமயங்களுக்கும் இடையிலே ஒரு சச்சரவை ஏற்படுத்துகின்ற விளைவாகத்தான் இது இடம்பெற்றிருக்கிறது. எனவே இரு சமூகங்களும் சண்டை பிடித்துக் கொள்கின்ற வேளையில் இதை சமாதானப்படுத்துவதற்காக சமாதான தேவதையாக கோத்தபாய ராஜபக்ச இதற்குள்ளே உள்வாங்கப்படுவார் என்றே பலரும் எதிர்பார்த்திருந்த வேளையிலும் கூட, ஆனால் அந்த வேளையில் அந்த இரு சமூகங்களும் சுமூகமாக நடந்து கொண்டு சமூக தலைவர்கள் தங்களுக்கிடையிலே அக்கியமாக பேசிக்கொண்டதன் விளைவாகத்தான் பெரும் இரத்த களரி தவிர்க்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இல்லையாயின் இலங்கை என்ற அந்த நாட்டிலே இரு சமயங்களும் இரு மார்க்கத்தைச் சேர்ந்தவர்களும் தங்களுக்குள்ளே சண்டை பிடித்துக் கொண்டிருந்திருப்பார்கள். முஸ்லீம் இனத்தவர்கள் தேவாலயத்தில் தாக்குதல் நடத்தியிருப்பார்கள், தேவாலயத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களது பள்ளிவாசல்களில் தாக்குதல் நடத்தியிருப்பார்கள். எனவே இரு பெரும் கலவரங்களை மூட்டிவிட்டு அதிலே குளிர் காய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த தாக்குதல் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருந்ததாகவே பலர் தெரிவிக்கிறார்கள். எனவே பெரும் பெரும் ஒரு கலவரம் இதன் மூலமாக தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்றே பார்க்க தோன்றுகிறது. எனவே இப்பொழுது இந்த விவரங்கள் யாவும் நீதிமன்றத்துக்கு வரப்போகின்றன. நீதிமன்றத்திலே இனி நிலையான ஒரு இடத்தை பிள்ளையான் வகிப்பார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவருக்கான சிறைக்கூடம் மிக மிக அண்மையிலே இருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. அதைவிட இவரோடு சேர்ந்து இயங்கியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அரச புலனாய்வு பிரிவினருக்கும் இதிலே பெரும் பங்கு இருக்கிறது என்று நான் கடந்த காணொலிகளில் தெரிவித்திருக்கிறேன். எனவே இந்த அரச புலனாய்வு பிரிவிலே இவரின் பின்னால் செயற்பட்டவர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவிலே அவர்களுக்கும் ஒரு கைது நடவடிக்கை இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விவரங்கள் வருகின்ற வேளையிலே சரியான தகவலை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்வேன். இப்பொழுது பிள்ளையானின் விவரம் நீதிமன்றத்துக்கு இன்னும் ஒரு சில நாட்களிலே பாரப்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வருகின்ற வேளையில் அவற்றை பார்த்துக் கொள்ளலாம். சார், இப்பொழுது செம்மணி விவகாரம் பெரும் சூடு பிடித்து அங்கே மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு வருகின்ற அந்த வேளையில் இப்பொழுது கடந்த பதினேழாம் தேதி சம்பூர் பகுதியிலே ஒரு நிலக்கீழ் கன்னிவெடிகளை அகற்றுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் அங்கே மனித எச்சங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டு அந்த பணி இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சம்பூர் பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட படுகொலைகள், அந்த படுகொலையின் நினைவாக அங்கே நிறுவப்பட்டிருக்கின்ற அந்த நினைவாலயத்தின் அருகிலேயே இந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சம்பூர் பகுதியிலே அந்த கிராமத்தை சுற்றி வளைத்து மேற்கொள்ளப்பட்ட படுகொலை சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அந்த இடத்தை அவர்கள் சுற்றி வளைத்த வேளையில் பாதுகாப்பு தேடி காட்டுக்கு சென்று ஒளித்திருந்த மக்களை மீண்டும் கிராமத்துக்கு வருமாறு அழைத்த சீருடை தரித்த பாதுகாப்பு படையினர் அங்கே வருகை தந்த பெண்கள் தவிர காட்டுக்குள்ளே ஒளிந்திருந்த ஆண்கள் பலரை கொலை செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த கொலையின் ஒரு கட்டமாக அதிலே கொலை செய்யப்பட்டவர்கள் புதைக்கப்பட்ட ஒரு இடமாக இது இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அது தவிர பல்வேறுபட்ட கொலைகள் சம்பூர் பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றன. அவை தொடர்பாக பின்னர் பார்த்துக் கொள்ளலாம். திருகோணமலை பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற மாபெரும் கொலைகள் தொடர்பாக பெரிதொரு காணொலியிலே நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது அந்த இட கனிவெடி அகலும் பணி நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றில் மேலும் எலும்பு எச்சங்கள் இருக்கின்றனவா என்பது தொடர்பாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியிலே இன்றைய தினம் போலீசாரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இரு வாழ்வெட்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்ற கலவரத்தை அடக்குவதற்காக போலீசார் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஊரில் இடம்பெற்ற அந்த கலவரத்தை அடக்குவதற்காக போலீசார் அங்கே சென்ற வேளையில் போலீசாருக்கு கற்களை கொண்டு அவர்கள் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதன் விளைவாக அந்த கலவரத்தை அடக்கும் முகமாக போலீசார் அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பல தேடுதல்கள் அங்கே மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த வாள்வெட்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட அந்த கலவரம் இப்பொழுது அடக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இந்த பிள்ளையானின் கைது சம்பூரில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த படுகொலை தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் கருத்தூட்டத்திலே அவற்றையும் தெரிவியுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மற்றொரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம். உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். அது தவிர இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னு சொன்னால் தயவு செய்து லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, மற்றவர்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நல்லது உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.